அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, இந்த லக்கண அடிப்படையில் புத்திர தோஷத்து விதிகளை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. புத்திர தோஷம் என்பது மிக மிகவும் கொடுமையானது. குழந்தைக்காக ஏங்க வைத்து அவர்களை வாட்டி வதைக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பெண்கள் மனம் உருகி இருப்பாங்க, மனம் மிகவும் வருத்தப்பட்டு இருப்பாங்க. பெண்களுக்கு குழந்தை இல்லைன்னா ஆதி காலத்தெல்லாம் அங்கே போகிற இடத்துல அவங்கள நல்ல விஷயத்தில் மதிக்க மாட்டாங்க. இந்த காலத்தில் சில பேர் மதிக்கிறாங்க, சில பேர் மதிக்க மாட்டாங்க. அதுக்கு அடிப்படையில் மிக மிக முக்கியம் குழந்தை பாக்கியம் பெறுவது. ஒரு மனிதனாக பிறந்தால் குழந்தை பாக்கியம் பெற்றால்தான் அந்த மனிதனாக பிறந்த முழு பலனையும் அந்த ஜாதகரால், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியத்துக்கு லக்கணங்கள் மிக முக்கியமாக தடையாக இருக்குது. இதை கருத்தில் கொள்ளுங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லி தெரியாது. லக்கண அடிப்படையில் குழந்தை பாக்கியம் பாதிப்பை சொல்கிறேன், கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இப்போ முதல் லக்கணம் மேச லக்கணம். மேச லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் சிம்மம். சிம்மத்தில் அதிபதியான சூரியன் கன்னி, துலாம், விருச்சிகம், மீனம் போன்றவற்றில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு புத்திர தோஷம் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இதுக்கு நீங்கள் அவர் எந்த இடத்துல இருக்கிறா பார்த்து அந்த அதிதேவதையை வணங்கி பரிகாரம் பண்ணாதான் இந்த லக்கண தோஷம் தீரும். கருத்தில் கொள்ளுங்க. அப்படியே நான் ஒரு ஒரு லக்கணத்துக்கு சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இதே அடிப்படை தான். எந்த கிரகங்கள் உங்களுக்கு அந்த இடத்துல பலவீனமாக இருக்குதோ அந்த கிரகத்துக்கு வணங்கி நீங்கள் அந்த கோயிலுக்கு சென்று பரிகாரம் செய்தால்தான் இந்த லக்கண தோஷம் விலகி குழந்தை பாக்கி பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ ரெண்டாவது லக்கணம் பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கணம். ரிஷப லக்கத்துக்கு ஐந்தாம் இடமான கன்னி வரும். கன்னியில் சுக்கிரன் இருந்தாலும் புதன் துலாம், மேசம், தனுசில் இருந்தாலும் இந்த ரிஷப லக்கணத்துக்கு புத்திர தடை ஏற்படுத்தும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் மூணாவது லக்கணம் மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் துலாமா வரும். துலாமில் அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் ஐந்தாம் இடமான கன்னியில் இருந்து துலாமில் சூரியன் இருந்தால் இந்த ஜாதகருக்கு புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும். கருத்தில் கொள்ளுங்க. நாலாவது லக்கணம் பார்த்தீங்கன்னா கடக லக்கணம். கடக லக்கணத்தில் ஐந்தாம் இடம் விருச்சிகமாக வரும். லக்னாதிபதி விருட்சத்திலிருந்து செவ்வாய் கடகத்தில் நின்றால் இந்த ஜாதகருக்கு புத்திர தடை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் விருச்சிகத்தில் புதன் இருந்து கேது மற்றும் சனி நின்றால் அது புத்திர தோஷம் கடுமையாக இருக்கும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஐந்தாவது லக்கணம் சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்தில் ஐந்தாம் இடம் தனுசு. தனுசுக்கு அதிபதியான குரு ஆறாம் இடமான மகரத்திலும் ஆறாம் இடத்துக்கு உரிய சனி தனுசில் இருந்தாலும் அந்த ஜாதக அமைப்பு அந்த ஜாதகருக்கு புத்திர தோஷத்தை உண்டாகும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஆறாவது லக்கணம் கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் மகரம். மகரத்தில் சனி இருப்பது தோஷமில்லை என்றாலும் சூரியனுடன் இணைந்திருந்தால் இந்த ஐந்தாம் இடமும் ஐந்தாம் பாவதியும் கெட்டுடும். எனவே இது புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. ஏழாவது லக்கணம் துலா லக்கணம். துலா லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் கும்பம். கும்பத்தின் அதிபதியான சனி மேசத்தில் இருந்து கும்பத்தில் செவ்வாய் நின்றாலோ இல்லை சனி கன்னி ராசியில் இருந்து கும்பத்தில் குரு பார்வை செய்தாலோ செவ்வாய் சிம்மத்தில் நின்று பார்த்தாலோ இந்த துலா லக்கணத்துக்கு புத்திர தோஷத்தை ஏற்படுத்தும், கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் எட்டாவது ராசி எட்டாவது லக்கணம் விருட்ச லக்கணம். விருட்ச லக்கணத்தில் ஐந்தாம் இடம் மீனம். மீனத்தில் சனி இருந்து மகரத்தில் குரு சஞ்சாரம் செய்தால் தோஷமாகும். மீனத்தில் குரு இருந்து மகரத்தில் சனி நின்றாலும் புத்திர தோஷம் ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. ஒன்பதாவது லக்கணம் தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்தில் ஐந்தாம் இடம் மேசம். மேசத்தின் அதிபதியான செவ்வாயுடன் சனி தொடர்பு ஏற்பட்டாலும் செவ்வாய் எட்டாம் இடத்தில் சனி ஐந்தாம் இடமான மேசத்தில் இருந்தால் இந்த ஜாதகருக்கு லக்கண அடிப்படையில் தோசை ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. பத்தாவது லக்கணம் மகர லக்கணம். மகர லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் ரிஷபம். ரிஷபத்தின் அதிபதி சுக்கிரன் கன்னியில் நீச்சமடைந்து ஐந்தில் ராகு கேது சூரியனுடன் இணைந்திருந்தால் புத்திர தோசை ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. 11வது லக்கணம் கும்ப லக்கணம். கும்ப லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் மிதுனம். மிதுனத்தில் சந்திரன் இருந்து மீனத்தில் புதன் நின்று பாவிகள் பார்த்தால் இந்த கும்ப லக்கணத்துக்கு புத்திர தடை ஏற்படும், கருத்தில் கொள்ளுங்க. 12வது லக்கணம் மீன லக்கணம். மீன லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் கடகம். கடகத்தில் சூரியன் இருந்து சுக்கிரன் சனி அவங்க அவரு கூட இணைஞ்சாங்கன்னா இந்த ஜாதகருக்கு புத்திர தோஷம் ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த புத்திர தோஷத்துக்கு மிக மிக முக்கியம் ஐந்தாம் இடம் தான். அந்த ஐந்தாம் இடத்தில் இந்த அதிபதிகளாக இந்த லக்கணத்துக்கு தொடர்பு கொண்டால் அந்த ஜாதகருக்கு புத்திர தோஷம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். கருத்தில் கொள்ளுங்க. இப்போ புத்திர தோஷம் நீங்கள் பரிகாரங்கள் சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. இந்த புத்திர தோஷம் நீங்கள் முழுக்க முழுக்க குரு பகவானுக்கு வியாழக்கிழமை என்று அர்ச்சனை செய்து வழிபட்டால் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தோஷங்கள் விலகும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் முருகனுக்கும் சிவனுக்கும் அபிஷேகம் செய்து வழிபட்டாலும் தோஷங்கள் நீங்கும். இது வார வாரம் செய்யணும். உங்களுக்கு புத்திர பாக்கியம் நீங்கள் பெருமுட்டும். அப்போ தான் அதனுடைய பலன் கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் 6 கார்த்திகை நட்சத்திரங்களுக்கு முருகனுக்கு உகந்தவை. முருகனுக்கு 6 முகங்கள் உள்ளதால் சஷ்டி திதி முருகனுக்கு உரியதாக கூறப்படுகிறது. சிவனின் குமாரனான முருகப்பெருமானை சஷ்டி திதியை வணங்கினால் மக்கள் பேறு கிடைக்கும் என்பது சாஸ்திரர்களும் சரி பக்தர்களின் நம்பிக்கை. நீங்கள் பயன்படுத்துங்கள். எந்த கிரகம் புத்திர தோஷத்தை உருவாக்கிறதோ அந்த கிரகத்தின் திசை அல்லது புத்தி காலத்தில் அந்த கிரகத்தின் அதிதேவதையை அர்ச்சனை செய்து வழிபட்டால் தோஷம் விலகி புத்திர பாக்கம் உண்டாகும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் ஏழை குழந்தைகளுக்கு உடைகள், விளையாட்டுப் பொருட்கள், நூல்கள் வாங்கி கொடுத்து புத்திர பாக்கியம் பெறறதுக்கு உறுதுணையாக இருக்கும். அதே போல் குலதெய்வ கோயிலில் அவரவர் ஜென்ம நட்சத்திரம் அன்று அன்னதானம் செய்தால் புத்திர தடை நீங்கி அவங்களுக்கு புத்திர பாக்கியத்தை பெறலாம். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் பௌர்ணமி, தமிழ் மாதம் பிறப்பு, தமிழ் வருட பிறப்பு அன்று அன்னதானம் செய்ததன் மூலமாகவும் வம்சாவிருத்தி கிடைக்கும். இது சாஸ்திரத்துடைய விதி. அதே போல் திருவெண்காடு, திருக்கரூர் இந்த தடங்களுக்கெல்லாம் சென்று உரிய வழிபாடு பூஜைகள் செய்தால் இந்த சந்தான பாக்கியத்தை பெற முடியும். கருத்தில் கொள்ளுங்க. எந்த தோஷமாக இருந்தாலும் பிரதோஷத்தில் நீங்கள் சிவனை வழிபட்டால் நீங்கிவிடும். பிரதோஷ நாள்களில் அபிஷேகம் செய்தால் தோஷம் விலகி புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது விதி. கருத்தில் கொள்ளுங்க. இப்போ புத்திர தோஷம் பாதிப்பு குறைய செல்ல வேண்டிய கோயில்கள் சிலவற்றை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்க. புத்திர பாக்கியம் குறைய கோயில்கள் பார்த்தீங்கன்னா அருள்மிகு சோமநாத திருக்கோயில், நீடூர், நாகப்பட்டினம்.
அதே போல் அருள்மிகு ஞான புவனேஸ்வரர் திருக்கோயில், திருவடி சூலம், காஞ்சிபுரம். அருள்மிகு அமர பனீஸ்வரர் திருக்கோயில், பாரியூர், ஈரோடு. அருள்மிகு கல்யாண விகிரதீஸ்வரர் திருக்கோயில், வெஞ்சாமங்கலம், ஊடலூர், கரூர். அருள்மிகு செல்லியாண்டியம்மன் திருக்கோயில், உறையூர், திருச்சி. அருள்மிகு கோடீஸ்வரர் திருக்கோயில், குடவாசல், திருவாயூர். அருள்மிகு தான் தோன்றீஸ்வரர் திருக்கோயில், இலுப்பக்குடி, சிவகங்கை. அருள்மிகு வீரசேகர் திருக்கோயில், சாக்கோட்டை, சிவகங்கை. அருள்மிகு திரு நேந்திஸ்நாதர் திருக்கோயில், திருப்பள்ளி முன்கூடல், திருவாரூர். அருள்மிகு ஆழ்கண்டீஸ்வரர் திருக்கோயில், இடைக்காட்டூர், சிவகங்கை. அருள்மிகு சத்தியகிரீஸ்வரர் திருக்கோயில், திருப்பரங்குன்றம், மதுரை. அருள்மிகு வெங்காளியம்மன் திருக்கோயில், உறையூர், திருச்சி. கருத்தில் கொள்ளுங்க. குழந்தை பாக்கி இல்லாமலாம் இந்த கோயிலில் போயிட்டு மனதார வணங்கி அங்கே இருக்கும் அரச மரம் இல்லை வேப்ப மரம் ஏதாவது மரங்க இருக்கும் உள்ள, அதில் உங்களுக்கு எந்த குழந்தை பிறக்கணும்னு வேண்டி தொட்டில் கட்டிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கி ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. மறக்காமல் அன்னதானம் செய்யுங்க. அன்னதானம் என்பது மிகவும் சிறப்பான பலனை தரும். அன்னதானம் என்பது அன்னம் இல்லாதவர்களுக்கு அளிப்பது தான் அன்னதானம். நல்லா கருத்தில் கொள்ளுங்க. நீங்கள் கோயிலில் போய் அன்னதானம் செய்தீங்கன்னா அங்கெல்லாம் பக்தர்கள் தான் வருவாங்க. அவங்க வசதி படைச்சவங்களாக தான் இருப்பாங்க. அவங்க அந்த அன்னதானத்தை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு பாவம், நீங்கள் அவங்களுக்கு உணவு அளிப்பதால் அது உங்களுக்கும் பாவம். நீங்கள் அன்னதானம் பண்ணுறதுனால நீங்கள் அன்னதானம் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறீங்க, ஆனால் தவறு. திருப்பியும் சொல்கிறேன், அன்னம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது தான் அன்னதானம். கருத்தில் கொள்ளுங்க. நீங்கள் அன்னதானம் செய்யணும்னா இந்த கோயில் வாசப்படியில் இல்லை எங்கன்னா தெரு ஓரத்தில் அனாதியாக சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் அமர்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு உங்களால் முடிந்த ஒரு 4 இட்லி வாங்கி கொடுங்க, இல்லை மதியம் உணவு வாங்கி கொடுங்க, இல்லை இரவு உங்களுக்கு எந்த உங்கள் வசதிக்கு ஏற்றா போல் என்ன உணவு வாங்கி கொடுக்குமோ அந்த உணவு வாங்கி கொடுங்க. அந்த உணவே உங்களுக்கு அந்த தானத்தின் மதிப்பை பலனையும் உங்களுடைய போன பிரிவு கர்மாவையும் தீக்கும். கருத்தில் கொள்ளுங்க. நீங்கள் கோயிலில் போய் இந்த சிவராத்திரி அதுக்கப்புறம் எதோ, அதாவது ஒரு ஒரு மாதமும் ஒரு ஒரு கடவுளுடைய பேரில் அவங்களுக்கு பரிகாரங்களும் விரதங்களும் கடைபிடிக்க வேண்டியது வருது. கருத்தில் கொள்ளுங்க. நீங்கள் போய் கோயிலில் போய் என்னதான் அன்னதானம் வாரி வழங்கினாலும், அரிசி உணவோடு வரும் பக்தர்களுக்கு உணவளித்தாலும் உங்களுக்கு அந்த அன்னதான பலன் நீங்கள் பெறவே முடியாது. கருத்தில் கொள்ளுங்க. அதனால் அன்னம் இல்லாதவர்களுக்கு அன்னத்தை வணங்கி நீங்கள் இறைவனின் அருளை பெற்று உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் சிறப்பாக நிறைவேற்றிக் கொள்ளலாம். கருத்தில் கொள்ளுங்க. இது எத்தனை பேருக்கு தெரியும், தெரியாதுன்னு தெரியாது. நான் நிறைய கோயிலில் போயிருக்கேன். அங்கே அரிசி உணவோட அவங்க கோயிலுக்கு வரவங்களுக்கு வரிசையில் நிற்க வச்சு அவங்க உணவு வழங்குறாங்க. அது தவறு. ஏன்னா அங்கே வரவங்கெல்லாம் அன்னம் இல்லாமல் வரல, அவங்க இறையருளை பெறத்துக்காக வராங்க. அப்படி வரவங்களுக்கு இந்த பேராசை என்பது யாருக்கும் விட்டு வைக்கல. கருத்தில் கொள்ளுங்க. வீட்டில் உணவு இருந்தாலும் ஓசியில் வர உணவை சாப்பிட்டுட்டு போயிடணும். அதுதான் அவங்களுடைய எண்ணம். கருத்தில் கொள்ளுங்க. அப்படி சாப்பிட்றவங்களுக்கும் அது பாவம் தான். ஆனால் அன்னம் இறவங்களுடைய பாவம் வராது. இவங்களுக்கு அந்த, அதாவது எப்படின்னா, அன்னம் இல்லாமல் ஏங்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பாவம் அனைத்தும் இவங்களை வந்து சாரும். கருத்தில் கொள்ளுங்க. நீங்கள் யாராக இருந்தாலும், எப்படி வசதிப்பட்டவராக இருந்தாலும், உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அன்னம் இல்லாதவர்களுக்கு உணவு அளிங்கள். அது மிகவும் சிறப்பு. உங்களையும் வாழ வைக்கும், உங்கள் தலைமுறையை வாழ வைக்கும், உங்கள் முன்னோர்களின் பாவத்தையும் போக்கும், உங்களுடைய பாவத்தையும் போக்கும், உங்களுடைய தலைமுறை பாவத்தையும் போக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடித்திருக்குதுன்னு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.